மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஞானசேகரன், தளவாய்ப்பட்டி கிராமம், branch director of Vestige. Dear friend, Perambalur district Veppanthattai taluk Peramadesam அப்படிங்கிற கிராமத்தில் நம்மளதுடைய விவசாயி மிஸ்டர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்துட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மக்காச்சோளம் நடவு பண்ணுறதாக சொல்லியிருந்தார். அவருக்கு நம்மளுடைய வெஸ்டேஜ் அக்ரி ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையில் ரசாயன உரத்து கூட அதை கொஞ்சம் குறைச்சி போட சொல்லிவிட்டு இதை சேர்த்து கொடுத்தோம். பார்த்திங்கன்னா அக்ரி 82 கிரானுவல்ஸ் கொடுத்தோம். அதில் பயிர் எவ்வளோ நல்லா வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தட்டு நல்லா உயரமாக இருக்குது. அதேமாதிரி அடுத்தட்டு நல்லா ஊக்கமாக இருக்குது. நம்ம வெஸ்டேஜினுடைய அக்ரோ ப்ராடக்ட்டை கொடுக்கும்போது பயிரினுடைய வளர்ச்சி அது பாரு கருங்கருன்னு எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள், கரும்பச்சையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு இன்றைக்கி ஃபீல்டு அட்டன் பண்ணலான்ட்டு வந்தேன். சார் பார்த்துட்டு நேரில் சந்தித்தோம். பயிரினுடைய வளர்ச்சி பற்றி ஒரு டெஸ்டிமோனியல் சார்கிட்ட பேசலாம். Sir good morning sir.
Good morning. Good morning.
Sir, உங்களை அறிமுகப்படுத்திங்க. உங்கள் பேர் என்னங்க சார்?
என் பேர் அப்துல் ரஹ்மான், பெரம்பலூருங்க. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட், வேப்பந்தட்டை வட்டம், பிரம்மதேசம் வில்லேஜ்.
சரி சரிங்க சார்.
நாங்கள் வந்து மக்காச்சோளம், மஞ்சள் இப்படி ஊடு பயிராக எல்லாம் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
அதில் வந்து இந்த வெஸ்டர்ன் ப்ராடக்டில் வாங்கி யூஸ் பண்ண இந்த தடவை அடி உரமாகவும் மேலே அதே மாதிரி மேலே வந்து அக்ரி 82 கிரானுவல் இதெல்லாம் யூஸ் பண்ணோம்.
சரி சார். மேலேயும் அக்ரி 82 கிரானுவல்ஸு நானோடெக்கு கொடுத்துருக்குங்க சார்.
ஆனோடெக் கொடுத்தோம்.
ரெண்டு டைம் வந்து இந்த மக்காச்சோளத்துக்கு கொடுத்தோங்க சார்.
ஆமாம், கொடுத்தோம்.
ம்
ஆமாம், அதில் வந்து வளர்ச்சி நல்லா இருக்குது.
சரிங்க சார்.
வந்து பார்த்தீங்கன்னா கருதும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது.
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
பரவாயில்ல, திருப்தியாக இருக்குது.
சரிங்க சார்.
நீ தொடர்ந்து இதே ப்ராடக்ட், வெஸ்டர்ன் ப்ராடக்ட் வாங்கி நான் யூஸ் பண்ணுறதா இருக்கிறேன்.
சரி சரிங்க சார்.
நல்லா இருக்கும்.
சரி சரிங்க சார்.
விவசாயிகளும் எல்லாரும் வாங்கி பயன்படணும்.
சரி சரிங்க சார்.
ஆமாம், ரொம்ப.
இப்போ நீங்கள் வெறும் ரசாயன உரத்தை மட்டுமே இந்த பயிர்களுக்கு வாங்கி ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம வெஸ்டேஜினுடைய தயாரிப்பு அக்ரி
ஆமாம், அப்போ கொடுத்துக்கும்போது எங்களுக்கு வந்து வெறும் ரசாயன உரம் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 20 to 25க்குள்ளே தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
சரி சார். சரிங்க சார். இந்த தடவை
இப்போ உள்ள இருக்கிற கருதினுடைய மணியை நாங்கள் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஆவரேஜாக ஒரு கருதுக்கு வந்து ஒரு ஆமாம், 18 மணி இருக்குது, சுற்றளவு இருக்குது.
சரி சார், இப்போ ஒரு 18 16 மணி டு 18 மணிகள் சுற்றளவு இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 மணி நீளத்துக்கு
ஆமாம், ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 மணி, 600 மணிக்கு மேலே தான் வருது.
ஒரு கதிருக்கு
அதனால அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு அதிகமாக ஆவரேஜாக ஒரு 30 மூட்டைக்கு மேலே வரலாம்.
30 to 35 மூட்டை வருமாங்க சார்?
ஆமாம், 30 to 35க்குள்ளே வரலாம்.
சரி சரிங்க சார்.
அறுவடை பண்ணால் தெரியும்.
சரி சரிங்க சார்.
ஆனால் ஆரம்பம் முதல்ல உள்ளதுக்கும் இப்போ வந்து வித்தியாசம் நிறையா இருக்குது.
சரி சரிங்க சார்.
அதனால் வந்து நல்ல ஈல்டு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
சரி சரிங்க சார். இது என்ன ரகங்க சார் இது நம்பரு?
நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்கேவில் வந்து 66 68.
சரி சரிங்க சார்.
ஆமாம்,
சரிங்க சார். இப்போ வந்துட்டு இது என்ன அறுவடை பண்ணுறதுக்கு
இது இன்னும் ஒரு எப்படியும் இன்னும் ஒரு மாதம் ஆகிடும்.
ஒரு மாதம் ஆயிருங்க சார்.
ஆமாம், இன்னும் ஒரு மாதம் ஆகிடும்.
சரி சரிங்க சார்.
அதுக்குள்ளே இன்னும் கூட நல்லா மணி வந்து நல்லா விளைஞ்சி இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட்டு கிடைக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. ஆனால் ஆமாம்.
சரி சரிங்க சார். சார் இப்போ எனக்கு ஒரு இது என்ன ஒரு டவுட்டு சார். இப்போ வெஸ்டேஜ் கம்பெனியினுடைய அக்ரோ ப்ராடக்ட்டு நீங்கள் இந்த வயலுக்கு 2 டைம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இதில் கதிரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுற்றளவு 14 to 16 மணிகள் இருக்குது.
ஆமாம்.
ஹைட்டு நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 38 to 40 மணிகள் இருக்குது.
ஆமாம்.
இது வெஸ்டேஜ் அக்ரோ ப்ராடக்ட் கொடுத்த வயலில் சார். நீங்கள் பக்கத்து வயலில் நம்ம வெஸ்டேஜ் கம்பெனியுடைய அக்ரோ ப்ராடக்ட் கொடுக்கல, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் சார்?
ஆமாம், கொடுக்காத.
இந்த வயலுக்கு வாங்க.
ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த வயலில் அந்த போட்டை கீழே வச்சுருங்க சார்.
ஆமாம்,
இதில்
இது வந்து அந்த டைமில் கொடுக்க முடியல, வாங்க முடியல.
கொடுக்க முடியலைங்க சார். சரி சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு பாருங்க, கருது ஒன்றும் சரியாக இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு இன்னும் இல்லை.
சரி சரிங்க சார். சரி சரிங்க சார். அப்படியே இந்த பக்கம் அதுக்கு இல்லை, உங்கள் லெஃப்ட் சைடில் பாருங்கள் சார்.
எப்படி பார்த்தா
அந்த பூட்டை என்ன அவ்வளோ ரொம்ப
ஆமாம், தட்டையும் வந்து அந்த அளவுக்கு வந்து வரல, வளர்ச்சியும் இல்லை.
வளர்ச்சி இல்லை, குட்டை குட்டை குட்டையாக இருக்குதுங்க சார். பூட்டை
பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் வந்து ஆவரேஜாக ஒரு 200 to 250 மணிக்கு கூட வராது.
வராதுங்க சார். சரி சரிங்க சார்.
ஆமாம், இது வந்து அதனால வந்து இதுக்கு இனி அதையே தான் யூஸ் பண்ணணும். அது அந்த டைமில் வாங்கி போட முடியாததுனால ஆமாம் கொடுத்தாச்சு.
சரி சரிங்க சார். சரி சரிங்க சார்.
ரெண்டும் நம்ம வயல் தான், அந்த பக்கமும் நம்மளுக்கு தான், இந்த பக்கமும் நல்லா தான். அந்த அதில் பாருங்கள், அதனுடைய வளர்ச்சியும் அந்த தட்டையினுடைய வளர்ச்சி, அதனுடைய கருத்து எப்படி இருக்குது, இதனுடைய வளர்ச்சி பாருங்கள், ரொம்ப இவ்வளோ தான் வளர்ச்சியே இருக்குது.
சரிங்க சார். சரி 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 சரி. சரிங்க சார்.
இது 5 அடி தான் வரும், அது கிட்டத்தட்ட 10-12 அடி ஹைட்டுக்கு இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் வந்து நம்ம அந்த வெஸ்டர்ன் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறதுல விவசாயிங்களுக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார். அதிக லாபம் எடுத்துக்கூடிய கொடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம தயாரிப்புகள் இருக்குதுங்க சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இருக்கு. ஆமாம் ஆமாம்
இப்போ நாங்கள் ஏற்கனவே நிறைய வயல்களுக்கு கொடுத்துருக்கோம், நல்ல ரிசல்ட்டு. நாங்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் நீங்கள் வெஸ்டேஜ் கம்பெனியுடைய அக்ரோ ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதை வாங்கி யூஸ் பண்ணதில் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரி சரிங்க சார்.
அதான் கண் கூட பார்க்குறோம், ஒரே வயல், இந்த பக்கம் பாருங்கள், இந்த வயலுக்கும் அந்த வயலுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது பாருங்கள்.
சரி சரிங்க சார். சரிங்க சார். அது உங்களாலே உணர்ந்து பார்க்க முடியுது.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி.
அதாவது கிட்டத்தட்ட 100க்கு 100 ஒரு சாதாரணமாக யார் பார்த்தாலுமே சொல்லுவாங்க, ஏன் இது இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு.
ஆ ஆ சரி,
அதனால் வந்து பார்ப்போம், அடுத்த தடவை வந்து இனி எல்லா வயலுக்குமே இதே ப்ராடக்ட் வாங்கி கொடுக்கணும், பக்கத்தில் உள்ள விவசாயிங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
வாங்கி கொடுக்குறீங்களாங்க சார்? சரி சரிங்க சார். சொல்லுங்க. நன்றி நன்றிங்க சார்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சரிங்க சார். அருமை அருமைங்க சார்.
வளர்க்க. ஆமாம் ஆமாம்
சரிங்க சார். இப்போ நம்ம வெஸ்டேஜ் கம்பெனியினுடைய அக்ரோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால மண்ணினுடைய வளம் மாறுபடுங்க சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உர செலவு வந்துட்டு கண்டிப்பாக குறையும். இது 70% ஆரம்பத்தில் நம்ம ரசாயன உரம் கொடுத்துட்டு மீதி கொஞ்சம் கூட நம்ம வெஸ்டேஜ் அக்ரோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம பயிர் கொடுக்கும்போது உரச்செலவு உங்களுக்கு குறையுங்க சார். மகசூல் பார்த்தீங்கன்னா 30 to 40% அதிகரிக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம்
இது வந்துட்டு மண்ணினுடைய வளம் மாறுபடும். அதே மாதிரி உற்பத்தி அதிகமாக கிடைக்கும். விவசாயிகள் அதிகமாக லாபம் அடையலாங்க சார்.
ஆமாம்
கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு சொல்லி அவங்களுக்கும் நீங்கள் சொல்லி இதை என்ன ஒரு லாபத்தை எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக.
Okay, thanks sir. Thanks. உங்களுடைய டெஸ்டிமோனியலுக்கு thanks.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க விவசாயம், வளர்க வெஸ்டேஜ்.
Thanks for Vestige. Thank you.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். Okay, thank you thank you.